சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட நினைச்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் இப்போ வந்து முத்தமழை பாடலை வந்து வெளியிட்டு இருக்காங்க அதுல சில விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு என்ன இந்த பாட்டு வந்து இப்படி இருக்கு அதாவது வாய்ஸ் வந்து என்ன இப்படி இருக்கு அப்படின்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு ரெண்டாவது வந்து த்ரிஷா வந்து ரொம்ப அப்செட்டா இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க எதுக்காக இந்த மாதிரியான ரோல் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அப்செட்டா இருந்துட்டு இருக்காங்க சிம்புவும் ஒரு பக்கம் அப்செட்டா இருக்காரு அடுத்த படத்துடைய கதையை பத்தி பேசும்போதோ மணிரத்னத்துக்கிட்ட வந்து வேற ஒரு பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும் எவ்வளவு சார் தக்லீஃப் படத்தோடைய வசூல் வந்திருக்கு இப்போ இந்த படத்தோடைய நிலவரம் வந்து சில படங்களை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அடுத்தடுத்து இவங்க பண்ணக்கூடிய படங்களையும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்களே எந்த அளவுக்கு உண்மை சார் இதெல்லாம் முத்தமலை பாட்டு வந்து ஏஆர் ஆர்மான கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒம்பது பாட்டு போட்டு கொடுத்துருக்காரு அந்த படத்தில் அந்த ஒம்பது பாட்டில் பார்த்திங்கன்னா அந்த சிங்கிச்சா பாட்டும் முத்தமலை பாட்டும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அதுவும் குறிப்பாக வந்து அந்த தக்லைஃப் ஆடியோ வெளியிடும் போது சின்மையை வந்து அந்த பாட்டை போது பெரிய லெவலில் அந்த பாட்டு வந்து போய் ரீச் ஆயிருச்சு அதோட பார்த்தீங்கன்னா சின்மையை வந்து ஏன் ஏழு வருஷம் பாடலை இவ்வளோ அருமையாக பாடுறாங்களே அந்த சர்ச்சை அதுவும் கூட சேர்ந்தோன்ன பெரிய ரீச் முத்தமலை பாட்டு வந்து பெரிய ரீச் ஆயிடுச்சு ஆனால் படத்துக்கு போய் பார்த்த ஆடியன்ஸுக்கு டோட்டலாகவே டிஸப்பாயின்மெண்ட்டு படத்தில் அந்த முத்தமலை சாங்கே இல்லை டோட்டலாகவே கட் பண்ணி தூக்கி போட்டாங்க இது ஒரு பெரிய மைனஸாக இருந்துச்சு படத்தை பற்றி என்ன ரிவ்யூஸுமே அப்போவே வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு ஆனால் இன்றைக்கி பாருங்கள் கிட்டத்தட்ட ப படம் ரிலீஸ் ஆகி பத்து நாளைக்கு ப பக்கத்தில் ஆயிடுச்சு இப்போ யூடியூப்பில் முத்தமலை சாங்கை வந்து வெளியிட்ருக்கிறாங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க யூடியூப்பில் முத்தமலை சாங்கை பார்க்குறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா அருமையாக பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப சூப்பராக இருக்குது திரிஷா வந்து ரொம்ப பிரமாதமாக அதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆனால் தியோட வாய்ஸ் வந்து திரிஷாக்கு மேட்ச்சே ஆகலை அப்படிங்கிற மாதிரியான ஓ பரவலான ஒரு பேச்சு வந்து சமீபத்தில் இருக்குது அந்த பாட்டுக்கு கீழே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கூட பாருங்களேன் தியோட வாய்ஸ் வந்து இதுக்கு மேட்சே ஆகலை த்ரிஷாக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க சின்மையோடைய வாய்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எக்ஸ்ட்ராடனரியாக இருந்துச்சு அதையே மிஸ் பண்ணாங்க அதையே சின்மையை இந்த பாட வைக்கல இந்த பாட்டை ஹிந்தி தெலுங்கு எல்லாத்துலேயும் சின்மையை பாட வச்ச மாதிரி தமிழ்லேயுமே சின்மை பாட வச்சிருக்கலாமே சின்மையை பாட வைக்காத காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள பேசிட்டு வராங்க இப்போ இந்த இடத்துல நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதாவது வந்து திரிஷாவோடைய வாய்ஸுக்கு சின்மை தான் டப்பிங் கொடுக்குறாங்க புதுசாக நைன்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா திரிஷா தான் திரிஷாவுக்கு சின்மை தான் டப்பிங் கொடுத்துருப்பாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லியோலையும் பார்த்தீங்கன்னா சின்மை தான் திரிஷாக்கு டப்பிங் கொடுத்துருப்பாங்க அப்படி அதாவது திரிஷாவோட வாய்ஸு சின்மையோட வாய்ஸு ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட ரொம்ப கனெக்டான ஒரு வாய்ஸு திரிஷா பேசினாலே சின்மையோட வாய்ஸில் பேசுனாலே அந்த அந்த ரியாலிட்டி அவங்களுக்கு இருக்கும் இந்த பாட்டில் வந்து தீபாடி அந்த பாட்டில் அவங்க ஆடும்போது அதுவாக என்னமோ பாட்டு ஒரு பக்கம் போயிட்டுருக்குற மாதிரி தீ ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி சிங்க் ஆகாத மாதிரி இருக்கு தீ வந்து நல்ல பாடிக்கு தான் அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை அவங்க பார்த்தீங்கன்னா பாடி அவங்க ஒரு வேற மாதிரி கொஞ்சம் ரெக்கடாக பாடுவாங்க இந்த பாட்டு வந்து கொஞ்சம் அழகான ஒரு மெலடி மாதிரி ஒரு பாட்டு இந்த பாட்டை வந்து சின்மை பாடி வச்சிருந்த பாட வச்சிருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும் நீங்கள் வேணா பாருங்களேன் இந்த அதாவது தீ பாடின சைலண்ட் பண்ணிட்டு சின்மை பாடின அந்த பாட்டு அது இருந்துச்சுன்னா அதை போட்டு மேட்ச் பண்ணி பார்த்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு என்ன காரணத்தினால சின்மையை பயன்படுத்தலை அப்படிங்கிறது நமக்கு தெரியல மணிரத்னம் அதாவது கமலஹாசன் ஏஆர் ரோமான் இப்படி பெரிய பெரிய ஆளுங்களே வந்து சின்மையை பயன்படுத்த முடியலையா அப்படியும் ஆ ஆடியன்ஸ் வந்து வருத்தங்களை தெரிவிச்சிட்டு வராங்க இந்த படத்தில் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ரிவ்யூ அந்த படம் முதல் நாள் ரிவ்யூ வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவ் ரிவ்யூ வர ஆரமிச்சிச்சு என்ன சொல்கிறாங்கன்னா கமலஹாசனை அரசியல் சாயம் பூசி வேணும்டே வன்மத்தில் வந்து அடிக்கிறாங்க அதனால் வந்து இந்த படத்தை வேணும்டே தாக்குறாங்க நல்ல படம் ஆனால் வேணும்ட்டு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க சார் அவ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி சொல்லிட்டு வராங்க ஆனால் உண்மை என்ன அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆனோன்னா முதல் ரிவ்யூ இருக்குது பார்த்தீங்களா அது வந்து இலங்கையிலேருந்து வந்துச்சு ஃபஸ்ட்டு ரிவ்யூ இலங்கையிலேருந்து வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ தக்லைட் நல்லா இல்லை சுத்தமாக நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ வந்துச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துபாயில் ஒரு பையன் சின்ன பையன் அந்த பையன் வந்து தேட்டரில் போய் தக்லைட் பார்க்க போயிருக்காரு அந்த படத்தை பார்க்க உள்ளே போன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் இருந்திருக்கு யாருமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் படத்தை பார்த்துருக்காங்க அவரும் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து படம் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அதாவது வந்து மணிரத்னம் கமலஹாசன் சிம்பு மூணு பேரும் இருக்காங்க அந்த படத்தில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நான் வந்தேன் ஆனால் சுத்தமாக அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தியாக செய்யலை அப்படிங்கிற ஒரு ரிவ்யூவை அவரும் பண்ணியிருந்தார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்டிவாக இந்த படத்துக்கு ஒரு மைனஸாக ஸ்டார்ட் ஆயிருச்சு இந்த இடத்துல ரிவ்யூ பண்ணி தான் இந்த படத்தை அடித்தாங்க அப்படிங்கிறாங்க பார்த்திங்களா அது வந்து சரியான விஷயம் கிடையாது ஆடியன்ஸு படத்தை பார்த்துட்டு வெளியில் வந்த ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த படம் ரொம்ப மோசமான படம் இந்த படம் நல்லா இல்லை இந்த கதையே சரியில்லை எடுத்துக்கிட்ட அந்த கதையே சுத்தமாக சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான பலவிதமான விமர்சனங்கள் அதுவும் குறிப்பாக வந்து திரிச்சாவோட கேரக்டருக்கு பார்த்திங்களா அந்த கேரக்டர்லாம் நிறைய விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க உண்மையாக அந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இந்த படம் வந்து ரொம்ப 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 மனித மணிரத்னம் ஸ்டாண்டர்ட் இருக்கு பார்த்தீங்களா அதுலேருந்து ரொம்ப புவராக இருந்துச்சு கமலஹாசன் மணிரத்னம் ஏஆர் ரோமான் சிம்பு திரிஷா அப்படி பெரிய பெரிய ஸ்டார்காஸ்ட் இருந்த படம் கே சந்திரன் மாதிரி கேமரா உள்ள படம் எல்லாமே இருந்தும் கூட அந்த படம் வந்து டெக்னிக்கலாக வந்து ரொம்ப பிரமாதமாக எடுத்துருந்தாங்க எக்ஸ்ட்ரானரியாக எடுத்துருந்தாங்க மணிரத்னம் எப்போவுமே வந்து டெக்னிக்கலாக பிரமாதமாக படம் எடுப்பார் இந்த படமும் பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது டெக்னிக்கலாக ஆனால் படத்தினுடைய கருவு இருக்குது பார்த்தீங்களா அது பயங்கரமான விமர்சனத்துக்குள்ளாயிருச்சு என்ன காரணம் அப்படின்னா கமலஹாசனும் திரிஷா மேலே ஆ ஆசைப்படுறாரு சிம்புவும் திரிஷா மேலே ஆசைப்படுறாரு கமலஹாசன் வந்து சிம்பு வந்து தம்பிங்கிற மாதிரி தான் படத்தில் காட்டுறாங்க ஆனால் பாத்தீங்கன்னா கமலஹாசன் பல இடங்களில் என்னோடய பையன் மாதிரி நான் அவனை பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கிற வசனங்கள்லாம் பயன்படுத்துகிறாரு இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா கமலஹாசனும் சிம்புவும் அப்பா மயங்கிற மாதிரியான ஒரு ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த கேரக்டர் சொல்லுது இந்த படத்தில் ஸோ அப்படி இருக்கும்போது அப்பாவும் மகனும் ஒரே பொண்ணு போட்டி போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கதை வந்து மாறிடுச்சு ஆடியன்ஸ் வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அப்படி நினச்சி கொடுத்துருப்பாங்களா அப்படின்னா இல்லை ஆனால் வந்து அப்படி பார்க்கும்போது என்ன பிரச்சனைனா ரொம்ப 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 ராங்காக போர்ட்ரேட் ஆகிடுச்சு எல்லாமே கலாச்சார சீரழிவு இப்படி ஒரு கதையை வந்து மணிரத்னம் எப்படி தேர்ந்தெடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நிலத்தில் மணிரத்னத்தை மட்டுமே நம்ம முழுசாக குறை சொல்லிட முடியாது ஏன் அப்படின்னா இந்த கதை இருக்கு பார்த்தீங்களா இது வந்து கமலோடைய ஈடுபாடு நிறைய இருக்குது ஸோ கமல் சொன்ன சில விஷயங்களை வந்து மணிரத்னம் வந்து ஒத்துக்கிட்டு எடுத்து கொடுத்துருக்காரு ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவங்க எடுத்துகிட்டு இருந்த கருவு இருக்குது பார்த்தீங்களா மைய கருவில் வந்து லைட்டாக மிஸ் ஆயிட்டாங்க அந்த பேலன்ஸ் மிஸ் ஆனதுனால டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி விமர்சனங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த படத்தை பற்றி இன்னும் சொல்லணும் அப்படின்னா கமலஹாசனோட கேரக்டரு அது வடிவமைக்கப்பட்ட விதமே சரியில்லை அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிம்பு அவர் ஒரு முக்கியமான நடிகர் அவரை கூட்டு வந்து இந்த படத்தில் நடிக்க வைக்கிறேன் பெரிய கேரக்டர்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மொக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சு நல்லா நடிக்கக்கூடிய நடிகர் சிம்பு இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து சிம்பு ரொம்ப விரும்புகிறாங்க ஆனால் அவருக்கும் இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் பண்ணி திரிஷா அவங்கள ரொம்ப முக்கியமா பேசணும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னியின் செல்வத்துல இதே அவங்கள அவங்களோட ராணியை காமிச்சு பிரமாதம் அவ்வளோ அழகா இருப்பாங்க அந்த படத்துல திரிஷா அதே திரிச்சாவை அவங்களோட அவருடைய அடுத்த படத்தில் கூட்டு வந்து டக் லைஃபில் பார்த்தீங்கன்னா எப்படியும் அந்த ஒரு ப்ராஸ்டியூட் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்த பொண்ணுங்கிற மாதிரி அந்த கதாபாத்திரமே ரொம்ப கேவலமாக சித்தரிச்சுற மாதிரி காமிச்சிருக்காங்க அதாவது எந்த அளவுக்கு பொன்னியின் செலவு செல்வத்தில் திரிஷாவை உயர்வாக காட்டினாங்களோ அதுக்கு பல மடங்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா திரிஷா வந்து ரொம்ப கேவலமாக காமிச்சிட்டாங்க அந்த கதாபாத்திரம் அப்படி தான் இருக்குது இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரிஷா அவங்களோட மனநிலைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அவங்க வந்து ரொம்ப அந்த படத்தை பார்த்து வேதனைப்படுறாங்க காரணம் என்னன்னா மணிரத்னம் தவிர வேற யாராவது டேரக்டர் கூப்பிட்டு இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொன்னால் கோடிகளில் பணம் கொடுத்துருந்தா கூட திரிஷா நிச்சயம் நடிச்சிருக்க மாட்டாங்க ஆனால் மணிரத்னம் வந்து ஏதோ ஒன்று செய்வார் ஏற்கனவே பொன்னியின் செல்வத்துல நடிக்க வச்சு பெரிய பேரும் புகழும் கொடுத்தாரு அதனால நினச்ச நம்பி நடிக்கலான்னு மனிதத்தனத்தை நம்பி நடித்தாங்க திரிஷா கதையே கேட்கலன்னு நினைக்கிறேன் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் நடித்த வகையில் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மனக்காயங்கள் ஏற்பட்டு போச்சு எல்லாருமே வந்து திரிஷாவோட கதாபாத்திரத்தை பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சதுனால திரிஷா வந்து ரொம்ப வேதனையில் பல போஸ்ட்டுகள் இப்போ சமீபத்தில் போட்டு வராங்க நெகட்டிவா போடுறாங்களா நெகட்டிவாக போடல பாசிட்டிவான போஸ்ட் போட்டு வராங்க இப்போ கூட அந்த கதாபாத்திரம் நல்லா இருக்குது நான் நம்ம நம்புகிறேன் நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு வராங்க யார் என்ன எப்படி சொன்னாலும் அந்த படம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரலை அதான் உண்மை மக்கள்கிட்ட போய் வந்து நெகட்டிவான ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறாங்க அதாவது வந்து இன்றைக்கி இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நானூறு பேர் நினைக்கிறேன் நம்ம மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு ரிசார்ட்டில் தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான உணவு எல்லாமே கொடுத்து அவங்கள ஆடம்பரமாக கவனித்து அவங்களுக்காண்டியே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கமல் சிம்புலாம் கலந்துட்டு ஒரு ப்ரோக்ராமே பண்ணி அவங்களுக்கு நே தேவையான பணத்தை கொடுத்து இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க அவங்க எல்லாம் ப்ரொமோட் பண்ண தான் செஞ்சாங்க ஆனால் பார்த்திங்கன்னா அதையும் மீறி இந்த படத்துக்கு நெகட்டிவ் டாக் வராம டாக் வர ஆரம்பிச்சிட்டு மக்கள் வந்து நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு ரிப்போர்ட் வர ஆரம்பித்தோன்னே மறுபடியும் அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் இதை வந்து மறுபடியும் ப்ரொமோட் பண்ணுங்கள் எப்படியாவது படத்தை ஓட வைக்கிற சூழ்நிலை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த காசு வாங்கியிருக்காங்கள்ல அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் ஹேஷ்டேக் போட்டு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் தான் போடுவாங்க டபுள் ஹேஷ்டேக் போட்டு இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அதாவது இந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியான பார்வை கிடையாது உண்மையாலுமே நல்லாயிருக்கு டெக்னிக்கலி அப்படி இருக்குது மியூசிக் இப்படி இருக்குது மணிரத்னம் எப்படி டைரக்ட் பண்ணியிருக்காரு கமல் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிலாம் ப்ரொமோட் பண்ணாங்க பட் ஆனால் வந்து எதுவுமே எடுபடலை அந்த படம் அந்த ரி அந்த அவங்க போட்டுருக்காங்க பார்த்தீங்களா அந்த ரிவ்யூ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்லாம் அவங்கள கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க ஆடியன்ஸ் ஸோ அதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க சரி இதுக்கு மேலே நம்ம இந்த படத்தை பற்றி பாராட்டி பேசிட்டோம்னா நமக்கே அது மைனஸாக மாறின்னு அவங்களும் சைலண்ட் ஆயிட்டாங்க ஓரளவுக்காவது இந்த படத்துல கூட்டம் வந்திருக்கும் ஆனால் அதுக்கு வராமல் போனதுக்கு கமல்ஹாசன் ஒரு முக்கிய காரணம் ஏன் அப்படின்னா கமல்ஹாசன் பொதுவாக பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு முத்த காட்சி இல்லைன்னா ரொம்ப அந்யோன்யமான இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி நடிகளோட ரொம்ப நெருக்கமான காட்சி இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு படத்தில் பண்ணிருவாரு பல படங்களில் நம்ம பார்த்துருக்கோம் கமலோடைய பேட்டர்னே அப்படி தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஹேராம்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா அதில் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு சிங்கர் தான் வசுந்தரா தாஸ்னு அவங்கள அந்த படத்தில் நடிக்க வச்சு அவங்களோட மிக நெருக்கமாக நடிச்சிருப்பார் அந்த படமெல்லாம் வந்து நல்ல படம் தான் பெருசாக பேசப்பட்ட படம் தான் ஆனால் குடும்பம் குடும்பமாக ஒரு படத்துக்கு தேட்டரில் போய் பார்த்தாதான் அந்த படம் பெரிய வெற்றி படமாக சந்தோஷமா மாறும் ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை அந்த படத்துக்கு அமையாம போச்சு இப்போ இந்த படத்துலயுமே பாருங்களேன் அபிராமியோட திரிஷாவோட ரொம்ப நெருக்கமான காட்சிகள்லாம் கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு ஸோ கமல் படம்னாலே ஒரு பயம் குடும்பம் குடும்பமாக வர்றதுக்கு பயப்படுறாங்க அவரோட ரசிகர்கள் வந்து படம் பார்த்தாங்க ஆனால் அது பார்த்தா அதுக்கு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் அது எப்படியாவது புக் பண்ணலான்னு பார்த்தாங்க ஆனால் நடக்கலை முதல் மூணு நாள் இருக்குது பார்த்தீங்களா அது பெரிய கலெக்ஷன் அதாவது வந்து பெரிய கலெக்ஷன் சொல்ல முடியாது பெரிய லெவலில் வந்து டிக்கெட்ஸ் புக் ஆகிடுச்சு கமல் படம் அதாவது சிம்பு எல்லாம் காம்பினேஷன் அது பெரிய லெவலில் புக்கானோனே ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டேவே பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஷோவே பார்த்துட்டு நல்லா இல்லைன்ற ரிவ்யூ பரவ ஆரம்பித்தோன்னே என்ன ஆகிப்போச்சு தெரியுமா அதாவது வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள்னா வாங்கின டிக்கெட்டை நெட்லேயே கேன்சல் பண்ண ஆரமிச்சிட்டாங்க ஸோ இது ஒரு பெரிய மைனஸாக போச்சு அந்த படத்துக்கு அதாவது மூணு நாள் கலெக்ஷன் வந்துருந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கும் கலெக்ஷன் வைஸு இந்த மூணு நாள் கலெக்ஷனே வரலை அதுலேயே வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சுருந்த போது மணிரத்னத்துக்கு கமலஹாசனுக்குலாம் பெரிய ஷாக்கு இந்த படத்தினுடைய தோல்வி மணிரத்னம் கமலஹாசனுக்கு ரொம்ப பெரிய ஷாக்காக இருந்துச்சு இப்போ இந்த இடத்துல நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயத்தை பார்க்கணும் அது என்ன அப்படின்னா இந்த இந்த தகலை வந்து பெரிய பொருட்செலவில் செஞ்சுருக்காங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவழித்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க கமல் சம்பளம் சிம்பு சம்பளம் ஏஆர் ரஹ்மான் சம்பளம் மணிரத்னத்துக்கான ஒரு சம்பளம் திரிஷா கோன ஒரு சம்பளம் பெரிய தயாரிப்பு பொருட்செலவு எல்லாம் பண்ணி பெரிய லெவலில் இந்த படத்தை எடுத்திருக்காங்க பொருட்செலவில் ஆனால் ஒரு நூறு கோடியாவது இந்த படம் தொடுமா அப்படின்னா தொடவே இல்லை இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை ஆந்திராவில் மட்டும் இல்லை அது கேரளாவில் மட்டும் இல்லை பல இடங்கள்ல அதாவது கர்நாடகாவில் இந்த படமே ரிலீஸ் ஆகலை வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் படம் கலெக்ஷன் வயசும் இந்த படம் வந்து ஒரு பெரிய நஷ்டமாக போச்சு இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதாவது வந்து இந்த படத்தை வந்து நெக்லிஸ் வாங்கியிருக்காங்க நெக்லிஸ் வந்து ஓடிடிக்கு வாங்கியிருக்காங்க ஓடிடிக்கு நெக்லிஸ் வாங்கும் போதே கமல்ஹாசன் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தார் அது என்ன அப்படின்னா எட்டு வாரம் கழிச்சு தான் அந்த படத்தை நீங்கள் ஓடிடியில் போடணும் அப்படின்னு போ அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரு காரணம் என்ன அப்படின்னா இ கமலஹாசனுக்கு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு இந்த படத்தில் பெரிய லெவலில் ஓடும் அவசரப்பட்டு ஓடிடி கொடுக்க வேண்டாம் பொதுவாக நாலு வாரத்தில் ஓடிடியில் போடுவாங்க இது வேண்டாம் எட்டு வாரம் அப்படின்னு சொல்லி அவர் அக்ரிமெண்ட் போட்டார் அதுக்கு அவங்க நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்க ஓகே சார் எட்டு வாரம் கழிச்சு நாங்கள் படத்தை போகிறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க ஸோ இந்த இடத்துல இப்போ இந்த இந்த மாதிரி பெரிய தோல்வி படம் ஆனதுனால நெட்ஃப்ளிக்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப குழம்பி போயிருக்காங்க அதாவது இவ்வளோ பெரிய பணம் கொடுத்து பொருட்செலவில் இந்த படத்தை வாங்கியிருக்கோம் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தேட்டரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூ வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ இன்னும் எட்டு வாரத்துக்கு நம்ம வெயிட் பண்ணி போட்டோம்னா சுத்தமாகவே எதுவுமே கலெக்ஷன் ஆகாது ஒன்றுமே நடக்காமல் போயிடும் போட்ட மொத்த படமுமே நஷ்டம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் நெட்ஃப்ளிக்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா கமலஹாசன் மணிரத்னத்தை மறுபடியும் அப்ரோச் பண்ணி சார் நீங்க வந்து நாலு வாரத்தில் படத்தை போடுறதுக்கு அனுமதி கொடுங்க மறுபடியும் அக்ரிமெண்ட்டை மாற்றி கொடுங்க அப்படி மாற்றி கொடுக்கல அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த படமே வேணும்னா இல்லைன்னா பெரிய தொகையை வந்து நாங்கள் குறைச்சிருவோம் ஏன்னா வந்து படம் வந்து டோட்டலாக ரிப்போர்ட் சரியில்லை நிச்சயமாக நீங்கள் மாற்றி கொடுத்து தான் அவனவங்க அழுத்தம் கொடுத்தோன்னே கமலஹாசனும் மணிரத்தனும் சேர்ந்து சரி ஓகே நாலு வாரத்தில் போட்டுவிட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நாலாம் பக்கமும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் இந்த படத்துக்கு நெகட்டிவான ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சிச்சு இந்த இடத்துல சிம்புவோட நிலைமை அதை பற்றி நம்ம பேசணும் ரொம்ப பரிதாபமான நிலைமை அது என்ன அப்படின்னா மணிரத்னத்தை நம்பி எப்படியாவது ஒரு பெரிய படமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா சிம்புக்கு இப்போ ஒரு கம்பக்கு வேறு தேவை இருக்குது சிம்புவோடைய படங்கள் சமீபத்திய படங்கள்லாம் பெரிய வெற்றி படங்கள் இல்லாதனால எப்படியாவது ஒரு பெரிய கம்பை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு காரணத்தினால மணிரத்னத்தோட கமலஹாசன் காம்போ இதெல்லாம் ஓகே பிரமாதமாக வரும்னு நம்பிக்கையோடு அந்த படத்தில் போய் நடித்தார் ஆனால் பார்த்திங்கன்னா சிம்பு வந்து டோட்டலாகவே வேஸ்ட் பண்ணிட்டாங்க அவருக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சிம்பு வந்து அருமையாக பண்ணியிருக்காரு எந்த குறையுமே சொல்ல முடியாது ஆனால் அந்த பாத்திரத்தில் அழுத்தம் இருக்கா அந்த பாத்திரத்துக்குன்னு ஒரு கவனம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அதுக்கு ஒரு பாட்டோ ஒரு இம்பார்ட்டன்ஸோ எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஃபைட்டு அதை வச்சு ஒரு வேகாக சிம்பு வச்சு ட்ராவல் பண்ணிட்டாங்க ஸோ சிம்பு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்கார் அவர் நம்ம ஏற்கனவே பேசினோம் சிம்பு துபாய்க்கு ஓடி போயிட்டான்னு சொல்லியிருந்தோம் உண்மையாக தான் அந்த படத்தை பார்த்தோன்னே அடுத்த படம் எங்கே அதாவது வந்து நம்மளை மண் மணிரத்னம் சார் கூப்பிட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் அது காரணம் என்னென்னா சிம்புவோட அடுத்து ஒரு காதல் கதை பண்ணுறதா மணிரத்னம் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுருந்தாரு அந்த படத்தை வந்து லைக்காக அவங்க தயாரிக்கிறதா இருந்தாங்க ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த ப்ராஜெக்டை மறுபடியும் தொடங்குறதுக்கு மணிரத்னம் எங்கே நம்மளை அப்ரோச் பண்ணிடுவாரோ அப்படின்ற பயத்தில் சிம்பு வந்து துபாக்கியே போய் உட்காந்துட்டாரு இப்போ இந்த சூழ்நிலையில் சிம்பு வந்து அந்த படத்தில் நடிப்பாரா அதாவது மணிரத்னம் சிம்புவோட அந்த காதல் கதையை வந்து மறுபடியும் தொடங்குமா அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி ஒருவேளை மணிரத்னம் வந்து இந்த படத்தில் சிம்புவை நடிக்க சொல்லி கேட்டால் கூட சிம்பு நிச்சயமாக மணிரத்னத்தில் வந்து சார் எனக்கு ஒரு பவுண்டர்ட் ஸ்கிரிப்ட் கொடுங்க என்னோட கேரக்டர் என்ன கதை என்ன எல்லாமே எனக்கு தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறத அழுத்தமாக கேட்பார் ஏன்னா சிம்புக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து தோல்வி படங்கள் வந்துச்சுன்னா அவருடைய கேரக்டரை அவர் அது பாதிக்க ஆரம்பிச்சிடும் ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாத அளவுக்கு சிம்பு பார்த்துப்பார் இதில் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்னு இருக்குது பார்த்திங்கன்னா அங்கே வந்து நிச்சயமாக நடிக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை அதுக்கு மேலே ஒரு வேளை ஏற்கனவே ஒத்துக்கிட்ட ப்ராஜெக்ட்டு மறுபடியும் நம்பி நடிக்கலாம் நடித்தாலும் நடிக்கலாம் அது அதுதான் அது காலம் தான் இப்போ சொல்லும் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இந்த படத்தில் பிருத்திவிராஜை நடிக்க வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மணி மணிரத்னம் இருக்கார் ஒருவேளை சிம்பு கேரக்டரா இல்லை வில்லன் கேரக்டரா அப்படிங்கிறது தெரியல ஆனால் பிருத்திவிராஜா ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்கலாங்கிற மாதிரி மணிரத்னம் நினைக்கிறாரு பிருத்தி மலையாளத்தில் ரொம்ப பிரமாதமாக நடி நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர் வந்தாலும் இந்த படத்துக்கு பெரிய எப்படி சொல்கிறது கலரே வேற மாதிரி இருக்கும் ஆனால் அதெல்லாம் நடக்குமா மணிரத்னத்துடைய அடுத்த படம் என்ன இந்த படத்தை தான் எடுக்க போகிறாரா காதல் படத்தை இல்லை வேறு ஏதாவது ஒரு படத்தை மணிரத்னம் எடுக்க போகிறாரா என பெரிய தோல்வி கொடுத்துட்டாரு இந்த படத்துக்கு அடுத்த படம் நிச்சயமாக மணிரத்னம் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணி எழுந்து நின்னே ஆகணும் அப்படி ஒரு கட்டாயத்தில் வந்து அடுத்த படத்தை அடுத்த படத்தினுடைய வேலைகளை மணிரத்னம் செய்வார் இங்கே இன்னும் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் கமல் அன்பறிவு அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அன்பறிவு இயக்கத்தில் அந்த படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அந்த படமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகுது அது ட்ராப்பு இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வருது ஆனால் உண்மை அது கிடையாது கமல் வந்து அன்பறிவோடு அந்த ப்ராஜெக்டை பண்ணுறாரு ஆனால் அன்பறிவை கூப்பிட்டு இது வந்து அழுத்தமாக இருக்கணும் கதை வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்கணும் வெறும் ஸ்டெண்ட் காட்சிகளை மட்டுமே நம்பி இந்த படத்தை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது காரணம் காட்டி நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டுருக்காரு அன்பரையோடு டெய்லி கலந்து பேசி பலவிதமான தகவல்களை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க இவங்களுக்கு ஷேர் பண்ணி ஸோ கதையை வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க கோடி சீக்கிரம் அந்த படம் வந்து தொடங்க போகிறாங்க ஆகஸ்ட்டில் ஸோ இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல துல்கர் சல்மான் அவரை பற்றி பேசணும் ஏன் துல்கர் சல்மானை பற்றி பேசணும்னா மலையாளத்தில் ஒரு பிரபல நடிகராக இருக்கார் துல்கர் சல்மான் நல்ல நடிகரும் கூட அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் பெரிய ப்ராஜெக்டில் ஆல்ரெடி கமிட் ஆகி அதுலேருந்து வெளியில் போய் எஸ்கேப் ஆகிருக்காரு பெரிய படங்களாக அது மாறிடுச்சு அவர் நடிக்க வேண்டிய இந்த படங்கள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டூ இந்தியன் டூவில் வந்து துல்கர் சல்மான் தான் முதல்ல நடிக்கிறதா இருந்துச்சு சங்கர் கோட்டு துல்கர் சல்மானை நடிக்க சொல்லி கேட்கும்போது துல்கர் சல்மான் நடிகரேன்னு சொல்லியிருந்தார் அது அப்போ அந்த நேரத்தில் இந்த லக்கி பாஸ்கரோ வேறு ஏதோ ஒரு படம் வந்து பண்ணிகிட்டு இருந்ததுனால தேதி அதாவது வந்து இவருக்கு சங்கர் கேட்ட தேதியை வந்து துல்கர் சல்மானால் கொடுக்க முடியாதனால அந்த படத்துலேருந்து துல்கர் சல்மான் விலகிட்டார் அதுக்கப்புறம் அந்த படத்தில் சித்தார்த்து நடித்தார் எல்லாருக்குமே தெரியும் இந்தியன் டூவில் சித்தார்த்தை எப்படி ட்ரோல் பண்ணாங்கன்னு அதனால் அந்த கதாபாத்திரத்துலேருந்து டுல்கர் சல்மான் தப்பிச்சார் இப்போ இங்கே பாருங்கள் நம்ம மணிரத்னம் படத்தில் தக் லைஃப்பில் முதல்ல சிம்புவோடைய கதாபாத்திரத்தில் துல்கர் சல்மான் தான் நடிக்க இருந்துச்சு ஆனால் துல்கர் சல்மான் வந்து இங்கேயுமே ஏதோ காரணத்தினால வந்து இந்த படத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அதனால் அவர் இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஜெயம் ரவி அவர் நடிக்கிறதா இருந்தார் ஒருவேளை ஜெயம் ரவி நடிச்சிருந்தா இன்னும் மோசமாக போயிருந்திருக்கும் ஏற்கனவே அவருக்கு ஃபேமிலியில் நிறைய பர்ஸ்னல் சிக்கல்கள்லாம் இருக்குது இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த தோல்வி படங்கள் வேறு அவர் கொடுத்துட்டு இருக்காரு இந்த படமும் பெரிய தோல்வினா அது அவருடைய பெரிய லெவலில் அவருடைய மார்க்கத்தை பாதிச்சிருக்கும் ஆனால் அதெல்லாம் நடக்காமல் அவரும் தப்பிச்சிட்டாரு சிம்பு தான் இங்கே வந்து சிக்கிட்டாரு இப்போ மொத்தத்தில் இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னா ரொம்ப ரொம்ப மணிரத்னம் எப்படி இப்படி ஒரு படத்தை எடுத்தாரு மணிரத்னம் நல்ல படங்களை எடுப்பாரு ஏன் யாரோடையும் சேர்ந்து பேசலையா கமல் மணிரத்னா சரியா ஆலோசனை பண்ணலையா அப்படின்னா உண்மையாலுமே என்ன நடந்துச்சுன்னு தெரியல இப்போ மணிரத்னத்துக்கு கூட இருக்கிற அஸ்டன்ஸு அவங்க யாராவது வந்து ஒரு நல்ல சாரி இந்த கதையோட பெட்டரான கதை பண்ணலாம் இல்லை இந்த காட்சி அமைப்பு இப்போ பண்ணலாம் இப்படின்னு எதுவுமே அட்வைஸ் பண்ணலையா யாருமே வந்து சொல்லலையா இல்லை மணிரத்னம் அவங்களோட கலந்து ஆலோசிக்கலையா அப்படின்னா இன்னைக்கு ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது பார்த்திங்கன்னா அது வந்து மணிரத்னம் தெரியாமல் போச்சா அது யாரும் எடுத்து சொல்லாமல் போயிட்டாங்களா அப்படின்னா அவருடைய கூட இருக்கிற அஸ்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லோருமே பார்த்தீங்கன்னா வித் சில்வர் ஃபோன் இப்போ கேமராமேன் ரவி கே சந்திரன் இருக்கார்ல அவரோட பையன் வந்து மணிரத்னரோட அஸ்டண்டாக இருக்கார் அப்புறம் சுழல்னு ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு பார்த்திங்கன்னா அதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த ஒரு பொண்ணு வந்து மணிரத்னத்தோடைய அஸ்டண்ட்டாக இருக்காங்க இந்த மாதிரி முக்கியமான பிரபலங்களுடைய வாரிசுகள் வந்து மணிரத்னத்திட்ட வந்து இன்னைக்கு அஸ்டன் அஸ்டன்ட் ஆக்டரை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கனால அவங்களுக்கு இன்றைக்கி அதாவது இன்று இன்று நடக்கிற யதார்த்தமான ரியாலிட்டி அதை கனெக்ட் பண்ணிக்க முடியலையா அதாவது பணத்தோடே பிறந்து பணத்தோடே வாழ்ற ஒரு மனிதர்களாக இருக்கிறதுனால அந்த கனெக்ஷன் வரலையா என்னன்னு தெரியல மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு எப்படி சொல்றது இந்த படம் வந்து பெரிய லெவலில் தோத்து போச்சு ஆனால் வந்து இது தோத்து போனதுக்கு இன்ஃப்ளூயன்சஸ் தான் காரணம்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா அது வந்து ரொம்ப தப்பான விஷயம் எந்த காலத்துலேயுமே சரி ஒரு நல்ல படத்தை நிச்சயமாக யாரும் தப்பாக பேசி தோக்கடிச்சிட முடியாது ஒரு சரியில்லாத படம் நிச்சயமாக மவுத் மவுத் டாக்லேயே வந்து அது தொடர்ந்து வந்து நெகட்டிவ் ரிவ்யூ வந்துச்சுன்னா அந்த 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 நெகட்டிவ் ரிவியூயை யாரும் வந்து பாசிட்டிவாக மாற்றி பெரிய வெற்றி படமாக மாற்றிட முடியாது இது இந்த தக்லைஃப் தான் ஒரு உதாரணம் சார் இப்போ நீங்க இந்த சொல்லும் போது என்னன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரசிகர்கள் நிறைய பேர் யூடியூப் சேனல்ல இதுலலாம் கமெண்ட்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க நல்ல படத்தை வந்து எவிவர்ஸ் தான் கொண்டுட்டாங்க அப்படின்னு இதே விக்ரம் திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கலவையான விமர்சனம் இருந்தது ஆனா அந்த திரைப்படத்தை வந்து ஓட வச்சதே கமல் ரசிகர்கள் கிடையாது காமன் ரசிகர்கள் தான் வந்து படம் பார்த்துட்டு இது ரொம்ப பிரமாதமா இருக்கு இந்த படத்தை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு மவுத் டாக்கிங்கில் அந்த படம் வந்து பயங்கரமாக பிக்கப் ஆகி ஓ ஓடிச்சு அந்த படம் சோ அதை கடைசியா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றத நான் புரிஞ்சுக்கிறேன் ஒரு படம் வந்து தானாகவே அதை வந்து பிக்கப் ஆகி போயிடும் ஹண்ட்ரட் டேஸ் அதுவே போய் போய் சேர்ந்துருமே தவிர எந்த படத்தையும் ரிவ்யூவர்ஸால் தடுக்க முடியாது அப்படிங்கிறத கிளாரிட்டியாக சொல்லிட்டீங்க இப்போ பார்க்குற வியூவர்ஸும் புரிஞ்சுக்கணும் குறிப்பாக கமலஹாசன் டீம் அவங்க சேர்ந்தவங்களாம் எல்லோரும் வீடியோ பார்க்குறாங்க அதெல்லாம் நம்மள நியூஸ் வருது அவங்க புரிஞ்சுக்கிட்டோம் அடுத்த படம் சாதாரண மக்களுக்கும் போய் புரிகிற மாதிரி எடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை ஃபஸ்ட்டு குடும்பத்தோடு பார்க்குற மாதிரியான காட்சிகளை வைங்க குடும்பத்தோட பார்க்க முடியாத காட்சிகளை வைக்காதீங்க அப்படிங்கிறத இங்கே உங்க மூலியமா தெரிவிச்சுக்கிறேன் நன்றி சார்